வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், SYNERGYWIN காசி ரவிச்சந்திரன். சமீபத்தில் நடந்த ஒரு நெகிழ்ச்சியான சம்பவத்தில் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். பாகிஸ்தான் நாட்டைச் சேர்ந்த பத்தொம்போது வயது இளம்பெண் ஆயிஷா ரசான் அப்படிங்கிறவங்க கடந்த பத்து ஆண்டுகளாக இந்த இருதய பிரச்சனையால், இருதய கோளாறுனால பல்வேறு வகையில் வந்து அவதிப்பட்டு வந்திருக்கின்றார்கள். கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு தனது இருதய பிரச்சனைக்கு தீர்வு காண தனது அம்மா சனோ சனோஃபர் அப்படிங்கிறவங்களோட இந்தியாவுக்கு வந்திருக்காங்க. ஆயிஷா ரஷானுடைய அந்த இருதயம் வந்து செயலிழக்காமல் இருக்க சென்னையில் இருக்கின்ற எம்ஜிஎம் ஹெல்த் கேர் மருத்துவமனையில் இருதயம் மற்றும் நுரையீரல் மாற்று அறுவை சிகிச்சை பிரிவு இயக்குனர் டாக்டர் கே ஆர் பாலகிருஷ்ணன் அப்படிங்கிற ஒரு தலைமையிலான மருத்துவ குழுவினர் வந்து இருதயத்தில் வந்து பம்பு கருவி பொருத்தி இருக்கின்றனர். பின்னர் பாகிஸ்தான் சென்ற ஆயிஷா கடந்த நான்கு வருடங்களாக அந்த கருவியின் உதவியுடன் தனது நாட்களை ரொம்ப அற்புதமாக கடந்திருக்கின்றார். ஆனால் கடந்த இப்போ வந்து சில மாதங்களாக முன்பு கருவி வந்து செயலிழந்து விட்டுருச்சு அப்படிங்கிறத அறிஞ்சு அவங்க ரொம்ப துயருற்று அவரும் அவங்களுடைய தாயாரும் மீண்டும் சென்னைக்கு வந்திருக்கின்றனர். அங்கே வந்து ஆயிஷாவின் உயிரை காப்பாற்ற மருத்துவர்கள் வந்து இருதய மாற்று அறுவை சிகிச்சை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இருதய மாற்று அறுவை சிகிச்சை உள்ளிட்ட மருத்துவ நடைமுறைகளுக்கு சுமார் முப்பத்தி நாலு லட்சம் ரூபாய்க்கு மேலே செலவாகும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஒரு எஸ்டிமேட் கொடுத்துருக்காங்க. அதனோட அவங்களுடைய தாயார் வந்துட்டு இதை வந்து ரொம்ப பெரிய அமௌண்ட்டு எங்களால் செலுத்த முடியாது, போதிய பண வசதி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு தயக்கத்தோடு சொல்லியிருக்காங்க. இதையடுத்து மருத்துவமனை நிர்வாகம் வந்து தரப்பில் வந்து பணம் ஏற்பாடு செய்யப்பட்டு ஆயிஷாவுக்கு முற்றிலும் இலவசமாக மருத்துவ சிகிச்சை வழங்கப்பட்டிருக்கின்றன. கடந்த ஆறு மாதங்களுக்கு முன்பு டெல்லியில் இருந்து ஆயிஷாவுக்கு இருதயம் கிடைத்த நிலையில் வெற்றிகரமாக அந்த அறுவை மாற்று மாற்று அறுவை சிகிச்சை செய்யப்பட்டிருக்கின்றன. இது குறித்து அந்த எம்ஜிஎம் மருத்துவமனையினுடைய உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை பிரிவு இணை இயக்குனர் சுரேஷ் ராவ் அப்படிங்கிற ஒரு டாக்டர் கூறும்பொழுது, பாகிஸ்தான் நாட்டிலிருந்து நாலு ஆண்டுகளுக்கு முன்னர் தீவிர இருதய நோயால் பாதிக்கப்பட்டு பதினாலு வயதில் ஆயிஷா ரஷான் எம்ஜிஎம் மருத்துவமனைக்கு வந்தார்கள். பாகிஸ்தான் நாட்டில் மேற்கொள்ளப்பட்ட சிகிச்சை பலன் அளிக்காததில் வந்து இந்தியாவில் சிகிச்சை பெறுவதற்காக வந்திருந்தார். இருதய மாற்று அறுவை சிகிச்சை ஆயிஷா காத்திருந்த போது அவருக்கு வந்து மாரடைப்பு கார்டிக் அரெஸ்ட் ஏற்பட்டது. பின்னர் உடனடியாக ஆயிஷாவிற்கு எக்மோ சிகிச்சை அளிக்கப்பட்டது. உடலிலிருந்து ரத்தம் வெளியே வந்து மீண்டும் ஆக்சிஜன் எடுத்துக்கொண்டு ரத்தம் உடலில் செல்வது தான் எக்மோ சிகிச்சை ஆகும். இது வந்து நிரந்தர தீர்வு கிடையாது. இந்த நிலையில் இடதுபுறம் உள்ள இருதயத்தை தொடர்ந்து செயல்படுத்துவதற்கு லெஃப்ட் வென்ட்ரிகுலர் அசிஸ்டன்ட் டிவைஸ் செயற்கை இரு சிறிய பம்பு பொருத்தப்பட்டது. இருதயம் செயல்படுத்தப்பட்டது. அதன் பின்னர் அவர் நன்றாக இருந்தார். பின்னர் இப்போ நாலு ஆண்டுகளுக்கு பிறகு வந்து பள்ளிக்கூடத்துக்கு போய் எப்பவும் போல் படிச்சுட்டு தான் இருந்தார். தனது வேலையை அவரே செஞ்சிருந்தார். இப்போ திருப்பி மறுபடியும் இந்த பிரச்சனை ஏற்பட்டு அதன் பிறகு ஆயிஷா அவர்களுக்கு பல்வேறு விதமான நிதி உதவி அளிக்கப்பட்டு இந்த சிகிச்சை செய்யப்பட்டிருக்கின்றன. இருதய நோயால் பாதிக்கப்பட்டவர் உள்ளிட்ட உடல் உறுப்பு தேவைப்படுபவர்களுக்கு முதலில் உள்ளூரில் இருப்பவர்களுக்கும் அதற்கு அடுத்து மாநில அளவிலும் அதன் பின்னர் இந்திய அளவிலும் உடல் உறுப்பு இருக்கிறது என்பதை தெரியப்படுத்த வேண்டும். அந்த உடல் உறுப்பு யாருக்கு சரியாக பொருந்தும் என்று கருதினாரோ அந்த மருத்துவமனை உடல் உறுப்பை பெற்று நோயாளிக்கு பொருத்தலாம். இந்திய அளவில் யாருக்கும் பொருத்தாவிட்டால் சர்வதேச அளவில் உள்ளவர்களுக்கும் பொருத்தும், அதனை பெற்றுக்கொள்ள முடியும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ரொம்ப அற்புதமாக ரொம்ப ஒரு நெகிழ்ச்சியாக வந்து இந்த ஆப்ரேஷனை செஞ்சுருக்காங்க.
இந்தியா மிகவும் நட்பாக இருப்பதாக உணர்கின்றேன். பாகிஸ்தானில் இருதய மாற்று அறுவை சிகிச்சைக்கான வசதி இல்லை என்று மருத்துவர்கள் கூறிய போது டாக்டர் கே ஆர் பாலகிருஷ்ணன் அணுகினோம். சிகிச்சை அளித்த மருத்துவர்கள் மற்றும் இந்தியாவிற்கும் ரொம்ப ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு உணர்ச்சி பொங்க கூறியிருக்கின்றார்கள்.
அந்த அதே டயத்தில் நிறையா பேஷண்ட் ஆப்ரேட் ஆனவங்களாம் கூட இந்த சின்ன குழந்தையோட கஷ்டத்தை பார்த்து அவங்களா முன் வந்து கொஞ்சம் பணம் கொடுத்தாங்க. ஸோ அதெல்லாம் சேர்த்து போட்டு நாங்கள் இந்த சிறுமிக்கு உதவி பண்ணோம். இது வந்து எந்த ஊர்லேருந்து வந்திருந்தாலும் இந்த உதவி.
உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும். உழவரெல்லாம் தானியத்தை உவப்புடனே பெருக்கட்டும்.
உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும். உழவரெல்லாம் தானியத்தை உவப்புடனே பெருக்கட்டும்.
பல தொழில்கள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும். பகுத்துணர்வில் தொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்த்தட்டும். உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும்.